ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே என்ன சொல்லியிருந்தோம்னா 80% வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடில் தான் இருக்குது அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். அதே போல் நம்ம நேற்று வந்து சொல்லியிருந்தது கேப் அப் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஓகே, இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். கேப் அப் தான் ஆயிருக்காங்க. கேப் அப் ஆனது அது நம்ம சொல்லியிருந்தோம் 30, 35க்கு மேலே ஆனால் தான் நம்மளோட அனாலிசிஸில் நம்ம எடுத்துக்குவோம், இல்லாட்டினா அதுக்கு மேலே எடுத்துக்க மாட்டோம். அதுக்கு உள்ள கேப் அப் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். சரி, ரைட்டு, ஓகே. இன்றைக்கி கேப் அப் நடந்தது. சரி, அதுக்கான காரணத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன காரணங்கள் வரும், அதையும் கிளியராக சொல்லிடுறேன். நேற்றுக்கு இங்கேருந்து கீழே அளந்து பார்த்தோம்னா ஒரு 19 பாயிண்ட் வந்து தான் சேம் அதே தான் அங்கே மேலே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கேப் அப் ஆயிருக்காங்கன்றது நீங்கள் வச்சு அளந்து பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். இருங்க, நான் கூட அளந்தே காமிச்சிட்றேன். 17 பாயிண்ட்டு. ஆக்சுவலாக நம்ம கீழே பார்த்தது 19 பாயிண்ட்டு பார்த்தோம், இங்கே 17 பாயிண்ட், 2 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதனால தான் நம்ம வந்து 20, 30க்கு கீழே வர்றது வந்து நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்றது நம்ம சொல்கிறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல இருந்தெல்லாம் அவங்க எடுப்பாங்க கேப்பப்பை. அது நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ நம்ம நேற்று நம்ம இதை போட்டு பார்த்தோம்னாலும் நம்மளுக்கு கிளியராக தெரியும். சரி, இந்த 17 பாயிண்ட் கொடுத்தாங்கன்னா இதனால தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியும். சம்டைம் வந்து நம்மளுக்கு இந்த இதை ஒரு சில இடத்துலேருந்து நம்ம எடுக்கிறது அவ்வளோவா தெரியாது. அதை கண்டினியூவாக வாட்ச் பண்ணிட்டே போனால் தான் கரெக்டாக நம்மளுக்கு தெரியும் அந்த இது எந்த இதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது நம்ம கிளியராக சொல்ல முடியும். ஓகேவா? சரி, நம்ம கேப் அப் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி கேப் அப் ஆகி அங்கேருந்து ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலே எந்த லெவலில் கீழே இறங்கி வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். கீழே இறங்கி வந்துட்டு வந்த இதுலேயே திருப்பியும் அகைன் அப் சைடில் மேலே போயிருக்காங்க. ஓகேவா? சரி, ஓகே. நம்ம கீழே டவுன் சைடில் இந்த 26,122க்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எதுக்காக? நேற்று இதை பெண்டிங் விட்டுட்டாங்க, அதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். ஓகே, இங்கேருந்து இதுக்கு கீழே அளந்து பாருங்கள் எத்தனை பாயிண்ட் வருதுன்னு. கரெக்டாக ஒரு 49 பாயிண்ட் 50 பாயிண்ட் வரும். ஓகேவா? சேம் அப்படியே நீங்கள் அந்த ஹையிலேருந்து மேலே வச்சு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும்.
நம்ம 25 சொன்னோமா? ஆமாம், 25 சொன்னோம். பார்த்திங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியுதா? சேம் அவ்வளோதான். 49, இங்கே 44, அவ்வளோதான். ஒரு 5 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட்டு. அதாவது மார்க்கெட் வந்து அப் சைட்லேயும் போக விடாமல் டவுன் சைட்லேயும் இறங்க விடாமல் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ஒரு மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியுதா? சப்போஸ் அப்படி போயிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்? அங்கேருந்து சடன் ஃபால் கண்டிப்பான முறையில் நடந்திருக்கும். சரி, சப்போஸ் இங்கே கீழே இறங்கி வந்து இந்த இதை டச் பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்தது என்ன நடந்திருக்கும்? அதுக்கும் கீழே நம்ம 26,000 நம்ம சொல்லியிருந்தோம். அந்த லெவலுக்கு போயே ஆகணும் அப்படின்றது நம்மளோட அனாலிசிஸில் நம்ம சொல்லியிருந்தோம். 26,000க்கு கண்டிப்பான முறையில் மார்க்கெட் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பிக் பிளேயர் நினச்சாங்கன்னா மார்க்கெட்டை எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ண முடியுன்றது உங்களுக்கு இதுலேருந்து கிளியராக புரியுதா? ஸோ இங்கேருந்து வேறு ஒன்றும் இல்லை, ஃப்ரைடே, ஆமாம், புதன்கிழமை 26ஆம் தேதி வந்தாங்க பார்த்தீங்களா? எந்த லெவலில் ஒரு ரேலி கொடுத்து எந்த லெவலுக்கு ஒரு ஹை கொடுத்து ஹைப் கொடுத்து மேலே வந்தாங்க. சரி, வந்தவங்க இங்கிட்டு கொடுத்த பாயிண்ட்டை ஏன் அதே இது அந்த பக்கம் அப்சைடில் அவங்களால கொடுக்க முடியல? உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வர்றது? எதுக்காக இந்த இது சொல்ல வரேன்றது? சேம் இதுதான் மார்க்கெட்டில் இப்படி தான் மேனிப்புலேட் பண்ணுறாங்க, இப்படி தான் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் ஆரம்பத்துலேருந்தே. இங்கேருந்து இவ்வளோ தூரம் போனவங்க ஏன் மேலே அதுக்கு மேலே அப்சைடில் போக முடியல? ஏன்னா இது வந்து அவங்க மார்க்கெட்டில் இதுதான் கால்குலேஷனை போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே அவங்க போக மாட்டாங்க, இந்த மந்த்துக்கு இவ்வளோ தான் அப்படின்றது கால்குலேஷன் போட்டு வச்சுட்டாங்க. அப்போ அதுக்கு மேலே போனாங்கன்னா அது மார்க்கெட் அவங்க பிக் பிளேயர் அவங்க நினச்சா மட்டும்தான் மார்க்கெட்டை அப்சைடில் கொண்டு போவாங்க. சரி, இன்றைக்கி இவ்வளோ ட்ரேட் நடந்திருக்கே, யாராச்சும் ஒரு ஆள் இன்றைக்கி எனக்கு ப்ராஃபிட் வந்துச்சுன்னு சொல்லி யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருனாலே ப்ராஃபிட்டே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில்லையே அவங்க எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டாங்க. டவுன் சைடில் இருந்ததும் சரி, அப் சைடில் இருந்ததும் சரி, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டில் ஒரு டவுன் சைடில் தான் இறங்கியிருக்காங்க. இருந்தாலும் அந்த 5 மினிட்ஸ் கேண்டில்குள்ளேயே தான் நிப்பாட்டியிருக்காங்கன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி ப்ராஃபிட் புக்கிங் டே, அதுக்கு கூட மார்க்கெட்டில் இடம் கொடுக்கல. அப்போ மண்டே மார்க்கெட்டில் ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறாங்கன்றது ஒரு கிளியரான வியூ ஆயிடுச்சா? ஸோ இது மட்டும்தானா? இல்லை, இதுக்கு மேலேயும் ஆஃப்டர் டிசம்பர் மாதம் ஃபஸ்ட் வீக்கு செகண்ட் வீக் இந்த 2 வீக் வரைக்கும் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். எதுக்காக இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு அதுக்கான காரணம் பின்னாடி போக போக நான் சொல்கிறேன். இப்பயே சொன்னோம்னா உங்களுக்கு அது எப்படி அது எப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன இது வந்துடும்.
எனக்கே சிரிப்பு தான் வருது. ஏன்னா ஆக்சுவலாக நம்ம நினச்சது தான் இன்றைக்கி நடந்திருக்குது, நடக்குது, நடந்துக்கிட்டு தான் வருது அப்படின்றது நம்மளுக்கு கிளியராக தெரியுது. ஸோ ஜஸ்ட்டு வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா, அந்த இது நீங்கள் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அது மார்க்கெட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுது, எதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். திங்க் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் சரி ரைட்டு ஓகே இந்த கால்குலேஷனில் தான் இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரி ரைட்டு ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. இதே 50 பாயிண்ட்டு நம்ம கேப்பப் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான விஷயம் புரியும். இங்கே வச்சு அதே 50 பாயிண்ட்டு கேப்பப் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்குவோம். சென்டர் பாயிண்ட் வந்துருச்சா? அதாவது கீழே கொடுக்க வேண்டிய பாயிண்ட்டை மேலே கேப்பப் கொடுக்குறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்லியிருந்தோம்னா பாக்ஸோட சென்டர் பாயிண்ட் வந்துருச்சா? அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து 70ன்னு வச்சுக்கோங்க, சரியா? இங்கேருந்து 25. உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த 50 பாயிண்டில் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு ரெண்டையும் சேர்த்து கூட்டி போட்டு பாருங்கள். இது 50 ப்ளஸ் இது ஒரு 55, ரெண்டையும் சேர்த்து கூட்டி போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? 105 வருதா? சரி, இன்றைக்கி மொத்த ட்ரேடும் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான விஷயம் புரியும். எதுக்காக நான் அந்த விஷயத்த உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன்றது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். இன்றைக்கி மொத்த ட்ரேடுமே, அதாவது இங்கே கீழேருந்து, ஆமாம் கீழேருந்து மேலே வரைக்கும், சாரி கீழேருந்து மேலே வரைக்கும் லெவலை வச்சு அளந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். கரெக்டாக புரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக மார்க்கெட்டில் டிசைட் பண்ணிட்டாங்க, இதுக்குள்ளே தான் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேம் அதே தான் கொடுத்துட்டாங்க. சப்போஸ் காலையிலேயே மார்னிங்கே அதை போய் கிளியர் பண்ணியிருந்தாங்களாலும், இந்த 25 கிளியர் பண்ணியிருந்தாலும், இல்லை டவுன் சைடில் வந்து இந்த 22 122 வந்து கிளியர் பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு என்ன ஆயிருக்கும்? ஒன்று டவுன் சைடில் கீழே அடித்து இறக்கி கொண்டு வந்திருக்கணும். இல்லை மேலே போய் அப் சைடில் இது பண்ணியிருந்தாலும் அங்கே போயிட்டு அகைன் நம்மளுக்கு டவுன் சைடில் 26,122க்கு மார்க்கெட் வந்தே தீரணும். ஸோ இதுதான் நம்ம கான்செப்ட் படி நம்ம நேற்று உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணி கிளியராக உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ஒரு மேனிப்புலேட் பண்ணி, அதாவது ஒரு சைடு வேஸ்க்குள்ளேயே, அதாவது சைடு வேஸ்ன்னு சொல்ல முடியாது இதை, உங்களுக்கு வந்து ஒரு 108 பாயிண்ட்டு, அந்த 108 பாயிண்ட்டுக்குள்ளே சைடு வேஸை கொடுத்து எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியுதா?
ஸோ இதுதான் மார்க்கெட்டு. மார்க்கெட்டை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா இவ்வளோ தானே மார்க்கெட்டு அப்படின்ற லெவலில் போயிடும். ஸோ கற்றுக்காத வரைக்கும் இது என்னடா மேலே அப் சைடில் போகிறாங்க, டவுன் சைடில் வர்றாங்க, என்ன ஒரு இதுவும் புரியலையே அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாத்துக்குமே தோணும். ஜஸ்ட் வந்து இப்போ நான் சொல்கிறதுன்னு இல்லை, எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வேறு யாராச்சும் சொன்னால் கூட நீங்கள் எதுக்காக அந்த விஷயத்த சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் மார்க்கெட்டில் உட்காந்து நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே போதும். ஆல்ரெடி நேற்று நம்ம உங்களுக்கு இந்த இதை போட்டு காமிச்சிருப்பேன், சரியா? இங்கே 19 பாயிண்ட்டு விட்டுட்டு வந்திருக்காங்க, மேலே அப்சைடில் கொண்டு போய் க்ளோஸ் வச்சுருக்காங்க அப்படின்றதை நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு கிளியராகவே தெரியும், சரியா? ஏன் இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்க, இதுதான் கேள்வி. ஏன்னா ரீட்டைலர் யாருமே வந்து மணி வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணிடக்கூடாது. ப்ராஃபிட் பண்ணாத அளவுக்கு மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க மேனிப்புலேட் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டோட அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கிளியராக ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம கன்ஃபர்மேஷன் கிளியராக கிடச்சிருச்சு. அதாவது டவுன் சைடில் தான் இறக்க போகிறாங்கன்றது செகண்ட் கன்ஃபர்மேஷனும் கிளியராக கிடச்சிருச்சு. ஸோ மண்டே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இல்லாட்டினா சாட்டர்டே நாளைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அது வரைக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ இது கணக்கு போட முடியுமோ அது எல்லாத்தையும் கணக்கு போட்டு வைங்க. நம்ம சொல்கிற கணக்கும் நீங்கள் சொல்கிற கணக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஓகேவா? ஸோ ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு நமக்கு. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு வீக்கு செகண்ட் வீக்கும் வந்து, அதாவது டிசம்பர் மாதத்தோட ஃபஸ்ட்டு வீக்கும் செகண்ட் வீக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ண போகிறாங்க. ஜஸ்ட் எல்லாருமே அந்த இதுக்கு கொஞ்சம் ரெடி ஆகிக்குங்க. ஓகேவா? ஆனால் நீங்கள் எந்த பக்கம் மார்க்கெட் எந்த பக்கம் டைரெக்ஷன் எடுத்தாலும் கண்டிப்பான முறையில் இந்த 2 வீக்ஸ் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட்டு இருக்குது. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். அப்படி எதிர்பார்க்காத சமயத்தில் நம்மளுக்கு ஒரு இது கிடைக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு லெவல் கிடைக்கும் அப்படின்றது நம்மளோட அனலிசிஸில் நம்ம இது பண்ணி வச்சுருக்கேன். வெயிட் பண்ணி மண்டே மார்க்கெட்டில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மண்டேயோட லெவல்ஸ் எல்லாமே நம்ம வந்து நாளைக்கு ஈவினிங் அல்லது நாளை கழிச்சு ஈவினிங் 2 நாளைக்குள்ளே அதை என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அது வரைக்கும் நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நல்லா ஜாலியாக இருங்க. ஜஸ்ட் டைம் கிடைக்கிறப்ப உங்களுக்கு மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றத கொஞ்சம் பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லோருமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருக்க முடியும். Thank you for வாட்சிங்.